கிலோமீட்டர். இந்த திட்டம் மாண்பு உறுப்பினர்கள் சொன்னதைப் போல கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டங்களில் 52,000 ஏக்கர் நிலங்களுக்கு குடிநீருக்கும் பாசன வசதி செய்வதற்காக அமைந்திருக்கிறது. இந்த திட்டத்துக்கு முதல் கட்டமாக மாயனூர் முதல் தெற்கு வெள்ளாறு வரையில் 118.45 கிலோமீட்டர் தூரத்துக்கு 6,941 கோடியில் பணிகளை மேற்கொள்ள நவம்பர் 2020இல் கொள்கை அளவில் ஒப்புதல் வழங்கப்பட்டது. அலோகேஷனில் கொள்கை அளவிலே உங்கள் ஆட்சியில் வழங்கப்பட்டது. முதல் கட்ட பணி 0 பாயிண்டிலிருந்து 4.1 கிலோமீட்டர் வரை கரூர் மாவட்டத்தில், அதுக்கு 171 கோடி. ரெண்டாவது 54.69 கோடி 60 கிலோமீட்டர், அதற்கு அந்த 160 கோடி என்று இப்படி பணம் சேர்த்திருக்கிறோம். இவைகளெல்லாம் மறக்கம் பண்ணி 39 கோடிக்கு நவம்பர். இதற்கு கடைசியாக நீங்கள் ஒதுக்கிவிட்டு போன பணம் இந்த 331 கோடிக்கு நவம்பர் மாதம் 2020இல் நிர்வாக ஒப்புதல் அளித்தீர்கள். அதற்கு பிறகு தேர்தல் வந்தது அறிவதற்கு முன்னால். இந்த முதல் திருத்தத்தில் இருக்க 370 கோடிக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதுவரை 288 கோடி செலவு செய்யப்பட்டிருக்கிறது. மீதி இருக்கிற கீழ்வாய்கள் வெட்டுகிற பணி நடந்து கொண்டிருக்கிறது. 83% முடிவடைந்திருக்கிறது. இந்த பேக்கேஜ் 2 இருந்து 36 கோடி தேவைப்படுகிறது. இவைகளுக்காக தடுப்பு நிலையெடுக்கிற சட்டம் 2550 ஏக்கர் பட்டா நிலங்களில் இதுவரையில் 2038 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தியிருக்கிறோம். முதற்கட்டமாக நீங்கள் எங்கெங்கே இதை டெண்டர் விட்டு எடுக்கிறீர்களோ அந்த இடத்தை கூட நீங்கள் ஆர்ஜிதம் செய்யவில்லை, அதையும் நாங்கள் செய்திருக்கிறோம். எனவே இப்பொழுது இந்த கால்வாய் நீர் அமைக்க 3076 கோடி செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. நிலைமைக்கேற்ற முன்னுரிமை அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் என்ற திட்டத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அமைச்சர் அவர்கள்.
தங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட எண்ணம் ஏற்படுவதற்கு முன்னாலேயே அந்த மாவட்ட மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் 2008இலேயே எங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த திட்டத்தை முன்மொழிந்தார்கள். எனவே அந்த திட்டத்தை இது நாங்கள் பெற்ற பிள்ளை, விட்டுவிட மாட்டோம்.
2025-26 ஆண்டிற்கான மானிய கோரிக்கைகள் மீது விவாதமும் வாக்கெடுப்பும். மானிய கோரிக்கை எண் 21 மாண்பு நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை பற்றிய மானிய கோரிக்கை எண் 21 கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் 2523 கோடியே 26,43,000-உம், மூலதன கணக்கிலே ரூபாய் 18,197 கோடியே 39,25,000-உம் மற்றும் கடன் கணக்கிலே ரூபாய் 1 கோடி ஆகியவற்றுக்கு மேற்படாத தொகையை அரசுக்கு வழங்க பெற வேண்டும் என கோருகிறேன்.
அதிலே இன்று பண்ணியிருக்கலாம்.
39 கட்டடங்கள் பொதுப்பணித்துறை. மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் மற்றும் பொதுப்பணி மானிய கோரிக்கை எண் 39 கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் 466 கோடியே 55 லட்சத்தி 11,000, மூலதன கணக்கிலே ரூபாய் 1981 கோடியே 55 லட்சத்தி 70,000 மற்றும் கடன் கணக்கிலே 80 லட்சம் ஆகியவற்றுக்கு மேற்படாத தொகை அரசுக்கு வழங்கப்பெற வேண்டும் என கோருகிறேன்.
வெட்டு தீர்மானம்.